ஹாய் ஹலோ மக்களே, welcome to G V talks channel. நம்மளுடைய இந்த சேனலில் நிறைய சீரியல் அப்டேட்ஸ் பற்றி தான் பார்த்துட்டு வரோம். மகாநதி சீரியலோட ஒரு லேட்டஸ்டான ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்பவே மாசான ப்ரோமோன்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பயங்கரமாக பேசியிருக்காங்க வெண்ணிலா கிட்ட. இந்த எபிசோடில் நம்ம ராகினி என்ன பண்ணியிருக்காங்க, வெண்ணிலாவை பார்த்து மீட் பண்ணி வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இதுக்கு முன்னாடி வந்து இந்த காவேரியை பார்த்து டைவர்ஸ் கொடுத்துடு அப்படின்ற மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து வெண்ணிலா வந்து ஒத்துக்கிட்டு சரி நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ லேட்டஸ்ட் ப்ரோமோவில் என்ன பண்ணியிருக்காங்க, காவேரியை பார்க்கறதுக்காக வெண்ணிலா வந்து தனியாக வந்திருக்காங்க. காவேரியும் கேஷுவலாக ஸ்கூட்டியில் வந்து வந்துட்டு இருக்காங்க, ஒரு வேலையாக போயிட்டு இருக்காங்க போல இருக்கு. வெண்ணிலா வராங்க, ஓகே, சடனாக வந்து பேசலாம் காவேரி கிட்ட. ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஹலோ நான் தான் வந்து வெண்ணிலா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சொல்றது கூட பரவாயில்லங்க, அதுக்கப்புறம் கேட்குறாங்க நீங்கள் தான் என்ன ஹோம்லேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க போல. அதாவது நம்ம காவேரி புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியலங்க. எதுக்காக இந்த வெண்ணிலாவை ஹோம்லேருந்து கூட்டிட்டு வந்தோம் அப்படின்றத வந்து நினைச்சு பாக்குறாங்களா என்ன நமக்கு தெரியல. இதான் விஜயை விட்டு விலகி போயிட்டல, அவருக்கு டிவோர்ஸ் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் கேட்க, காவேரியோட பதில் என்னவா இருக்கும், கண்டிப்பா என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. காவேரி இப்படி ஒரு பதிலை சொன்னதுனால தான் எனக்கும் விஜய்க்கும் நாளைக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, அப்போ நீ என்ன நடக்குதோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம காவேரி ஒரு மாசான பதிலை தான் வந்து சொல்லியிருக்காங்க வெண்ணிலா கிட்ட. உனக்கு பயம் இல்லைன்னா அப்புறம் எதுக்காகம்மா எங்கிட்ட வந்து இதை மாதிரி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் வெண்ணிலாவோட முகம் பார்க்கணுமேங்க, அப்படி மாறி போகுது. ஏன்னா விஜய் வந்து தன்னோட பக்கம் வந்து திரும்ப மாட்டாங்க அப்படின்ற பயத்துல தான் நீ வந்து காவேரியை போய் பார்க்க போயிருக்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் தன்மையாக பேசுனா கூட பரவாயில்ல, ஆனால் அங்கேயும் போயிட்டு உன்னோட திமிருத்தனத்தை காட்டுறியே, அப்புறம் எப்படி இருக்கும் காவேரிக்கு? காவேரியை பார்த்து பேசுனதுக்கு அப்புறமா வெண்ணிலா என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. இந்த விஷயத்தை பத்தி நம்ம ராகினி கிட்ட போய் சொன்னாலும் அவங்க என்ன சொல்ல போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க வெண்ணிலா, கண்டிப்பா இந்த கல்யாணம் வந்து நடக்கும் அப்படின்னு தான் வந்து வெண்ணிலா கிட்டையும் சொல்லுவாங்க. இது மாதிரியான அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.